ஒரு ஊரில் ஒரு வாணிய செட்டி இருந்தான். அந்த ஊருக்கு எண்ணெய் ஆடி கொடுக்குறது அவன் வேலை. செக்கில் எண்ணெய் ஆடிக்கிட்டு இருக்கப்பவே உடையவங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவான். அப்பேற்பட்ட பெருவழி. யார் எண்ணெய் ஆட்ட வந்தாலும் அவங்களுக்கு தெரியாமல் எண்ணெய் எடுக்கிறதுல பலே பெருவழியாகும். அந்த செட்டிக்கிட்ட ஒருத்தன் எண்ணெய் ஆட வந்தான். வந்த உடனே, செட்டியாரே செட்டியாரே, உன் வேலையெல்லாம் எனக்கு முன்னமே தெரியும், அதனால் ஒழுங்காக எண்ணெய் ஆடி கொடுக்குறது இருந்தால் கொடு, இல்லைன்னா நான் வேறு இடத்துக்கு போகிறேன்னா. உடனே செட்டியார், உன்கிட்ட யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, வேணும்னா நீ என்கிட்டே இருந்து எண்ணெய் ஆட்டிக்கிட்டு போன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இருந்து எண்ணெயை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பித்தான். வீட்டுக்குள்ளே போய் பொண்டாட்டியை கூப்பிட்டு, அடியே அடியே, நீ என்னோட சண்டை போடுறது போல் நடி, நான் எண்ணெயை துணியில் நனைச்சி உன்னை அடிக்கிறது போல் அடிக்கிறேன், நீ அதை பிடிச்சி வீட்டில் எண்ணெயை புழிஞ்சிக்கிட்டு வெறும் துணியை என் மேலே விட்டு எறின்னு சொல்லிட்டு எள்ளு ஆட்ட போனான். எள்ளு ஆட்டிக்கிட்டே, அடியே வயிறு பசிக்கிறதே, சோறு ஆக்கிட்டியான்னு சத்தம் போடுறான். ஆமாம், நீ கொண்டாந்து கொட்டுறதுக்கு இது ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு பதிலுக்கு பொண்டாட்டி சத்தம் போட்டா. என்னடி சொன்ன அப்படின்னு செட்டியார் அங்கே கிடந்த பழைய துணியில் எண்ணெயை நினச்சி பொண்டாட்டி அடிக்கிறது போல் தூக்கி எறிஞ்சான். அவளும் அதை பிடிச்சி எண்ணெயை புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இவன் மேலே பதிலுக்கு தூக்கி எறிஞ்சான். ஒரு வழியாக எண்ணெயை ஆட்டுறதுக்குள்ளே பாதி எண்ணெய் வீட்டுக்குள்ளே போயிடுச்சு. படி.